குரு வாழ்க, குருவே துணை. வினை தீர்த்த விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் ஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? ஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த ஒன்றாம் திருமுறையிலிருந்து ஒரு பதிகை பார்க்க போகிறோம். இந்த பதிகம் எதற்கு பாடிருக்காரு? முயலக நோய் என்னும் முடக்குவாத நோய் நீங்க ஓத வேண்டிய பதிகம். தலம் திருப்பாச்சிலாச்சிராமம். பார்த்தீங்கன்னா இந்த ப இந்த தலத்தில் வந்து திருப்பாச்சிலாச்சிராமம் வந்து ஞான சம்பந்த பெருமான் போவார். அப்போ போகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இளம்பெண் இளம்பெண் வந்து இந்த முடக்குவாத நோயில் வந்து துன்பப்படுறதை வந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே அவருக்கு வந்து மனசு தாங்காமல் எம்பெருமான் கோவிலில் போயிட்டு இந்த பதிகத்தை பாடுறாரு. இந்த பதிகத்தை பாடி அந்த பெண்ணுக்கு நீரிடுறாரு. அந்த முடக்குவாத நோயிலேருந்து நீங்கி அந்த பொண்ணு நலமாக வாழ்ந்தாங்க. இது வந்து நடந்த வரலாறு, சரிங்களா? யாருக்கெல்லாம் மூட்டு வலி, முடக்குவாதம் அப்படின்ற நோயில் கஷ்டப்படுறவங்க தினமும் இந்த பதிகத்தை பாடி நீரிடுங்க, நோய் நீங்கி நலமாக வாழுங்க. வாங்க பதிகத்துக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். துணி வளர்த்திங்கள் துளங்கி விளங்க சுடர் சடை சுற்றி முடித்து பனி வளர் கொள்கையர் பாரிடஞ்சூழ வாரிடமும் பழி தேர்வர் அணிவளர் கோலமெல்லாம் செய்து பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. அகமளி அன்பொடு தொண்டர் வணங்க ஆச்சிராமத்து உரைகின்ற புகைமலி மாலை புனைந்தழகாய புனிதர் குலாம் இவர் என்ன நகைமலி தன் பொழில் சூழ்தரு காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் தகைமலி தன் தமிழ் கொண்டிவை ஏத்த சாரகிலா வினைதானே. தகைமலி தன் தமிழ் கொண்டிவை ஏத்த சாரகிலா வினைதானே. திருச்சிற்றம்பலம். இறைவி பாலாம்பிகை சமேத மாற்றறி வரதர் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த பதியத்தில் என்ன சொல்லியிருப்பார் ஞான சம்பந்த பெருமான்? தகைமலி தன் தமிழ் கொண்டிவை ஏத்த சாரகிலா வினைதானே. இந்த பதிகத்தை பாடி வழிபடுங்க, உங்களை வந்து வினை வந்து ஓடி போயிடும், வினை நிற்காது உங்ககிட்ட. ஏன்னா வினைப்பயனே தேகம் கண்டா, எல்லாரோட துன்பத்துக்கு வினை தாங்க காரணம். இந்த வினையை வந்து நம்ம துன்பம் வரும்போது தோன்று துன்பப்பட வேண்டாங்க. இப்போ துன்பம் வரதான் நம்மளுக்கு வினை கழிதுன்னு நினச்சிக்கோங்க, சரிங்களா? நம்மளை வந்து இறைவன் வந்து துன்பத்தை கழி வினையை வினையை கழித்து நம்மளை தூய்மைப்படுத்துகிறாருன்னு நினச்சிக்கோங்க, சரிங்களா? அதனால் துன்பப்படாதீங்கங்க, எல்லாருக்குமே துன்பம் உண்டுங்க, சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.